ஆகாத நட்சத்திரங்கள். மற்ற நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை கடக்கும். நம்மளை யாராச்சும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம செய்கிற விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. நம்மள நம்ம எவ்வளோ தான் நன்மை செய்தாலும் அவங்ககிட்ட இருந்து திட்டு தான் வாங்குவோம். சில பேருக்கு வேலை இடத்துல அப்படி இருக்கும், சில பேர் வீட்டில் அப்படி இருக்கும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினெட்டாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்றிற்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஐந்துக்கு. இன்றைய திதி தேய்பிறை துவாதாசி, முடியும் நேரம் மதியம் இரண்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூரம், பூரம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மாலை ஆறு பதினொன்றுக்கு. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி எட்டிலிருந்து பன்னெண்டு இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை, தொடர்ந்து ஆறு ஐம்பத்தி ஐந்திலிருந்து எட்டு இருபத்தி நான்கு வரை ராகு கால நேரம். ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து பதினொன்று இருபத்தி எட்டு வரை காலை வேளையில். யமகண்ட நேரம் மதியம் இரண்டு இருபத்தி ஏழிலிருந்து மதியம் மூன்று ஐம்பத்தி ஆறு வரை. கூலிகன் காலை ஏழிலிருந்து எட்டு இருபத்தி ஒன்பது வரை. சந்திராஸ்தம ராசி மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது பத்தொன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு முடிவடைந்து அதே வேளையில் கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய இன்றைய விசேஷம் சனி மகா பிரதோஷம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு போட்டி, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு நலம், சிம்ம ராசிக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு ஊக்கம், துலாம் ராசிக்கு பிரீத்தி, விருச்சக ராசிக்கு சுபம், தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு சுபம், மீன ராசிக்கு தனம். தொடர்ந்து நம்ம நட்சத்திரங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவில் பரணி நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். பரணி நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரங்கள் அனுஷம், பூசம், பூரம், புராடம், உத்திராட்டாதி, விசாகம். இத்தனை இந்த ஆறு நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். இந்த ரா பரணி ராசிக்காரர்கள் வந்து அவர்கள் வந்து ஒரே நட்சத்திரம், அதாவது பரணி பரணி நட்சத்திரத்தையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு அந்த ரச்சு பொருத்தம் சரியாக வராது.
மற்ற விஷயங்கள் பிஸ்னஸ் எல்லாம் சேர்ந்து செய்கிறது, கூட்டு கூட்டு வியாபாரம், இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரங்கள் வந்து ஆகாத நட்சத்திரங்களும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் தேர்வு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இது வந்து ஆகாத நட்சத்திரங்கள். மற்ற நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை கட கொடுக்கக்கூடியது. அதன் இப்போ வந்து நம்ம ஒரு சின் இன்றைய சிந்தனை துளிகள் பார்ப்போமே. பூ பூர்வ ஜென்ம பலன் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த இன் அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ ஜென்ம பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது வந்து ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல வச்சு தான் சொல்லுவாங்க. சில சமயங்களில் நம்மளை நம்ம எதுவும் தவறு செய்யாட்டி கூட நம்ம நல்லவங்களாக தான் நடந்துட்டு வந்துகிட்டு இருப்போம் இந்த இந்த இப்போ இருக்கிற வாழ்க்கை காலத்தில். ஆனாலும் தேவையில்லாமல் நம்மளை யாராச்சும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செய்கிற விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. நம்மள நம்ம எவ்வளோ தான் நன்மை செய்தாலும் அவங்ககிட்ட இருந்து திட்டு தான் வாங்குவோம். சில பேருக்கு வேலை இடத்துல அப்படி இருக்கும், சில பேர் வீட்டில் அப்படி இருக்கும், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட அந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ தான் நன்மை செய்தாலும் நம்மளை திட்டிக் கொண்டே இருப்பார்கள். இது என்னன்னா போன ஜென்மத்தில் நம்ம அந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருந்தோன்ற ஒரு நம்பிக்கை தான். அப்போ இப்படி திட்டு வாங்குறோமே, அதுக்கு ஒரு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால், அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டால், நம்ம செய்கிறத நம்ம ஒழுங்காக செஞ்சிருவோம், நம்ம வேலையை கணக்காக செய்வோம். ஆனாலும் இந்த மாதிரி என்ன எல்லார்கிட்டையும் வெளியில் நண்பர்கள் கூட திட்ட ஆரம்பிப்பாங்க சம்டைம்ஸ். இது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கு ஒரே வழி நம்ம மௌனமாக இருக்கிறது தான். திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பி திட்டு திட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் கிடைக்காது. இதனோட பரிகாரமே என்ன தெரியுமா? திட்ட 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 வைரக்கல்லா மாறுவீங்க நீங்கள். நீங்கள் என்ன செய்யணும்னா அமைதியாக இருந்துறது நல்லது. தேவையில்லாமல் சண்டை கொடுத்துக்கிட்டு திட்டு வாங்கிட்டு இருக்கோமே, ஐயோ இவ்வளோ அவமானப்படுறோமே. ஆனால் அது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, திரும்பவும் நம்ம அதை செய்யும்போது போன ஜென்மத்தில் நம்ம திட்டி தீர்த்தோம்ல மற்றவங்கள, அது வந்து இங்கே குறையாது, திரும்பவும் அது அதிகமாக்கிட்டே போவோம். எப்படி பார்த்தாலும் திரும்ப திரும்ப அதே மாதிரி நிலையில போய் நம்ம நிற்போம். கொஞ்ச நாளைக்கு அந்த திட்டுறவங்களை தெரியாத மாதிரி இருங்களேன், ஒன்றுமே தெ அவங்க பக்கமே போகாதீங்க, அல்லது அவங்க சொல்கிறத வந்து தெரியாத மாதிரி இருந்துருங்க, அதுதான் நல்லது. அதாவது உங்களுக்கு தெரியும் இது நியாயமாக திட்டுறாங்களா, இல்லை நம்ம செய்கிற வேலைகள் ரொம்ப தவறாக செய்கிறோம் அதனால திட்டுறாங்களா, இல்லை சும்மாவே திட்டுறாங்களா நம்மளை அப்படின்னு பார்க்கணும். எதுவும் செய்யாமையே தவறு செய்யாமையே சும்மா எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அது முக்காவாசி எங்கே நடக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, எந்த மாதிரி உறவுகளில் நடக்கும்னு சொன்னாக்கா, அந்த திருமண க கணவன் மனைவியிடையே இது ரொம்ப நடக்கும். ஒன்று கணவன் மனைவியை எதுக்கெடுத்தாலும் திட்டுறது, மனைவி கணவனை எதுக்கெடுத்தாலும் திட்டுறது. இது வந்து உண்மையிலே இது ரொம்ப மனசுக்கு வேதனையான விஷயம் இல்லையா? ஏன்னா அந்த உறவு வந்து கணவன் மனைவி உறவு.
அமைதியாக இருந்துருங்க. நம்ம வீட்டில் வந்து சத்தம் அது வேணாம்னா அமைதியாக இருக்க பார்த்து அவங்க திட்டி திட்டிட்டு அப்படியே பேசாமல் போயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு அது ஒரு விடிவு காலமாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து அவங்கள ஏச ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு விடிவு காலமே இல்லை. ம மௌனமாக இருந்து பாருங்கள், அதனோட விடை உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.